எந்த கட்சியுமோ எந்த கொள்கையுமோ தலைவர் மீது மரியாதையோ எதுவும் கிடையாது இவர்களுக்கு. இவர்களுக்கு அவர்கள் சேர்த்த பணத்து மேலே அப்படி தலையை வச்சு படுத்துக்கிட்டு இருக்காங்க. தூக்கத்தில் அப்படி கனவு கண்டா கூட சீமான் போய் முன்னே நிற்கிறாரு. போலீஸ் ட்ரெஸ்ஸாக சீமான் நிற்கிறாரு, வக்கீல் ட்ரெஸ்ஸாக சீமான் நிற்கிறாரு, கமிஷனர் ட்ரெஸ்ஸாக சீமான் நிற்கிறாரு. சீமான் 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 சீமான்ட்டு. காரணம் என்னென்னா, நம்ம இளைஞர்கள் நிறையா இருக்காங்கப்பா, அறிவாளிகள் இருக்காங்க, படித்த பிள்ளைகள் இருக்காங்க. நாம் தமிழரில் வந்து வழக்கறிஞர்கள் நிறையா இருக்காங்க, நாம் தமிழரில் மருத்துவர்கள் நிறையா இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்த்தா அவங்களுக்கு பயம். அறிவாளிகளாக இருக்காங்களே, என்ன கேட்டாலும் அடிக்கிறாங்களே அந்த பிள்ளைங்க. சின்ன பிள்ளை 15 வயசு பிள்ளைகிட்ட பேச முடியல உங்களால். இப்போ நாம் தமிழர் எங்களை கத்துறதுக்கு ஆள் இல்லை, சீமானே கத்திக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் சீமான் கேட்குறாரு. ஏன்டா கெடுத்தேன்னு கேட்குறாரு, ஏன்டா உள்ளே போடலன்னு கேட்குறாரு, ஏன்டா திருடனு சீமான் கேட்குறாரு. அவர்களுக்கு வந்து கேட்கறதுக்கு நிறையா வாடகை வாய்கள் இருக்குல்ல, கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்குது. அப்போ இவர் ஜம்முன்னு அப்படி உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு வேடிக்கை பார்ப்பாரு. ஆ ரைட்டு கொடுத்துட்டியாப்பா, செட்டில்மெண்ட் பண்ணிட்டா பண்ணிட்டேண்ணே. யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தா? இவர் கொஞ்சம் வாய் பெருசுன்னா ஒரு 1000 ரூபா. சரி, அவருக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம் மீடியம்னா அப்போ 500னா சரி. இவர் ஆனால் இது அண்டா வாயினா 5000 கேட்குறாருன்னா அடிச்சு விடு, அடிச்சு விடு, நம்மளுக்கு தேவை டார்கெட்டு, நம்ம அடிக்க வேணாம், இவங்கெல்லாம் அடிக்க, நம்மள்ட்ட சொத்து நிறைய சேர்த்து வச்சுருக்கோம், காசை கொடு. எல்லாரோட வேலை என்ன தெரியுமா? இன்னைக்கு கட்டி வச்ச கோட்டை மாதிரி கோயிலெல்லாம் யார் கட்டி வச்சது? பெரியார் கட்டி வச்சாருன்னு சொல்லுவாங்க நாளைக்கு. இந்த பிள்ளைங்க டைனா 10 வருஷம் கழிச்சு தஞ்சை பெரிய கோயிலை கட்டது பெரியாரும்பாங்க,
பெரியார் கோயில் கட்டினார்.
சொல்லுவாங்க இவங்க. அதாவது இவங்க சொல்லுவாங்கன்ற. இப்போ சுதந்திரம் வாங்கி கொடுத்தே பெரியார்னு சொல்றாங்களா இல்லையா?
அப்ப நாளைக்கு கோயில் கட்டினது பெரியார்.
நாளைக்கு வந்து ராஜராஜ சோழன் அப்படியே மறைச்சிருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியார் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரு. அதையும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்படியா வர்றி, பெரியார் தான் கோமணத்தை கட்டிக்கிட்டு போய் மேலே ஏறி இந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டாராண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாரு கேட்பா இதெல்லாம்? யாரை என்ன செஞ்சாலும் ஒரே நோக்கம், அந்த ஒரு புள்ளி வந்து சீமான்.
சீமானை வந்து டைரக்டா சொல்ல மாட்டாங்க, மறைமுகமாக தான் விமர்சிக்கிறாங்க. நேரடியாக சொல்லவும் மாட்டாங்க அவர் பேரை.
ஆமாம், யார் பேரை? அண்ணன் பேரை சொல்ல மாட்டாங்க.
சீமான் அவர்களின் பெயரை வந்து நேராக சொல்லவும் மாட்டாங்க.
சொன்னா இவங்க வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏற்றிட்டு வரல.
என்ன விஷயம்?
ஐயா, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவார், ஏதாச்சும் மறைஞ்சிருக்கும், சில விஷயங்கள் இருக்கும், ஊழல் பண்ணியிருப்பாங்க, லஞ்சம் வாங்கியிருப்பாங்க, ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க. மற்றவங்களாம் ஆக இது தெரியுமா நேற்று மாலை நடந்ததுன்னு ஆரம்பிப்பாங்க. நம்ம அண்ணன் ஏ செஞ்சே இல்லைடா கேட்பாரா இல்லையா? அதுக்கு தான் பயம். சுற்றி வளைச்சி உங்களுக்கு காரணம் வேணும்ப்பா. இப்போது எங்களை அடிக்கணும், அதற்கு ஒரு காரணம் வேணும்.
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க மேடம்?
வணக்கம்மா. வணக்கம். நலமா இருக்கேன். கொஞ்சம் மன உளைச்சல்லையும் இருக்கேன்.
இப்போது சமீபத்தில் சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து பேசின ஒரு விஷயம் வந்து பெரிய சர்ச்சையாச்சு.
ம்
அதை தொடர்ந்து கி வீரமணி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பகுத்தறிவு குறித்துலாம் வந்து பைத்தியக்காரன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து காட்டமாக விமர்சிச்சிருக்காரு.
ம்
இதுக்கு உங்கள் பதில் என்ன மேடம்?
அது அவரை பற்றி அவரே சொல்லிக்கிறாரு. பைத்தியக்காரன்லாம் வந்து பகுத்தறிவு பேசக்கூடாதுன்னா இவர் வந்து பெரிய பகல பண்ணுவாரா? இவர் கி வீரமணி யார்? அவருக்கே பேச தெரியல. அவர் நல்ல மனுஷன்லாம் பேசிட்டு தான் இருந்தார். ஒரு நேரத்தில் வீரமணியெல்லாம் பேச ஆரம்பித்தா சும்மா அப்படியே அதிரும். இப்போ ஒன்றும் இல்லை, ஏன்னா இப்போ அடிமை ஆகிட்டார். இப்போது வீரமணி அவர் வந்து அவருடைய சொந்த பேச்சு கிடையாது அது. அவர் சொந்தமாக சொல்லலை, யாரோ சொல்லி கொடுத்து எழுதி கொடுத்த பேப்பர் வாங்கி படிக்கிறார் அவர். அவரை
அவர் தான் தாய் கழகம், அதுலேருந்து தான் திமுக வருது. அவர் திமுக சொல்கிறத கேட்பாருன்றீங்களா?
தாய் கழகம் வந்து தாய்க்கு வயசாயிடுச்சு இல்லை, தாய் கழகமாக இருக்கலாம், தாய்க்கு ரொம்ப வயசாகி போச்சு, பேச முடியலை, கழகம் பெருசாயிருச்சு, தாய் ஓரமாக உட்காந்துருந்துச்சு, கொடுக்குற காசு வச்சு பேசிட்டு போக வேண்டியது தானே, அப்படி தான் பேசுகிறார் அவர். உண்மையிலேயே அவர் கி வீரமணி வந்து நல்ல பகுத்தறிவாளர், பண்பாளர், அறிவாளி, அவர் தீர்க்கதரிசி அவர். அப்படியாப்பட்டவர் ஒருத்தர் ஒன்று சொன்னால் சிந்திக்கணுமா இல்லையா? சீமான் ஏன் இதை சொல்கிறாரு, எதற்காக சொல்கிறாரு? சிந்திக்காம எல்லாரையும் முட்டாளு, எல்லாரும் மூளை இல்லாதவங்கன்னா இவர்கள் தான் வந்து அறிவேனமோ மேலேருந்து கிலோ கணக்கில் அவங்க தொங்க விட்ருக்காங்க, மற்றவங்களாம் அறிவு இல்லாமல் நாங்கள் அப்படியே மொட்டையாக அலையிறோம், அப்படி தானம்மா பேசுகிறாங்க. அவர் சொல்கிறத வந்து நாங்கள் சிரிச்சுக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
அதை தொடர்ந்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் என்ன சொல்றாரு, மானமும் அறிவும் இருப்பவங்க வந்து பெரியாரை இழிவுபடுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றாரு.
ம் ம்
மானமும் அறிவும் இருக்கவும் பெரியாரை இழிவுபடுத்த மாட்டாங்கன்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நான் அவரை தான் சொல்ல, திருப்பி இவருக்கு தான் அடிக்கணும்.
என்ன விஷயம்?
10 வருஷத்துக்கு முன்னே இவர் துரைமுருகன் வந்து ஒரு மகள் கல்யாணத்தில் மேடையில் பேசியிருக்காரு, பார்த்துருக்கீங்களா? அவர் கல்யாணம் செய்தது உண்மைதான், மணியம்மையை கல்யாணம் பண்ணி செய்தது உண்மைதான், அவரெல்லாம் ஒரு அரசியல்வாதியான அவ்வளோ திட்டு திட்டினாரு இதே துரைமுருகன். அப்போ எங்கே போச்சு அறிவு? இப்போ என்ன திருப்பி தூக்கி பிடிக்கிறாங்க. இப்போ எதுக்கு இவர்களெல்லாம் சும்மா, இவங்கெல்லாம் சந்தர்ப்பவாதங்கள். இப்போ அவங்க துரைமுருகனுக்கு வந்து இவர் வந்து எதுக்கு வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கணும்? இவரோட கொள்கை, இவருடைய தலைவர் வந்து அண்ணா. அண்ணா பெரியாரை வந்து திடீர்னு தூக்கி பிடிச்சி இவர்களுக்கு எல்லாருக்குமே யாரை என்ன செஞ்சாலும் ஒரே நோக்கம், அந்த ஒரு புள்ளி வந்து சீமான்.
சீமானை வந்து டைரக்டா சொல்ல மாட்டாங்க, மறைமுகமாக தான் விமர்சிக்கிறாங்க. நேரடியாக சொல்லவும் மாட்டாங்க அவர் பேரை.
ஆமாம், யார் பேரை? அண்ணன் பேரை சொல்ல மாட்டாங்க.
சீமான் அவர்களின் பெயரை வந்து நேராக சொல்லவும் மாட்டாங்க.
சொன்னால் இவங்க வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏற்றிட்டு வரல.
என்ன விஷயம்?
ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவார், ஏதாச்சும் மறைஞ்சிருக்கும், சில விஷயங்கள் இருக்கும், ஊழல் பண்ணியிருப்பாங்க, லஞ்சம் வாங்கியிருப்பாங்க, ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க.
மற்றவங்களாம் ஆக இது தெரியுமா நேற்று மாலை நடந்ததுன்னு ஆரம்பிப்பாங்க. நம்ம அண்ணன் ஏ செஞ்சே இல்லைடா கேட்பாரா இல்லையா? அதுக்கு தான் பயம். சுற்றி வளைச்சி இவ்வளோ காரணம் வேணும்ப்பா. இப்போது எங்களை அடிக்கணும், அதற்கு ஒரு காரணம் வேணும். நேரடியாக அடிக்க முடியலை, அப்படியே சுற்றி சுற்றி வர்றாங்க. அப்படியே நீ இங்கே கம்பு சுற்றுறவெல்லாம் யாருக்கிட்ட கட்டுற? சீமான் வந்து இப்போ வர்ற எலெக்ஷனில் ஜெயிச்சிருவார், இவர்கள் கீழே போயிடுவாங்க. அந்த பயம் வந்துட்டு அவங்களுக்கு. அந்த பயத்தில் வந்து என்ன செய்யறது, என்ன செய்யலாம் சீமானை, என்ன பேசி சீமானை அடக்கலாம், என்ன பேசி சீமானை உட்கார வைக்கலாம், என்ன பேசினால் என்ன செய்தால் நாம் தமிழர் தொண்டர்கள் பயந்து ஓடி விடுவார்கள் அப்படின்னு இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. சும்மா இவங்க செய்கிறது எல்லாமே வந்து பப்புன்னு எங்களுக்கு தெரியும்.
இப்போ தமிழ் தேசியவாதிகள் முக்கால்வாசி பேர் வந்து பெரியாரை வந்து ஏற்காதவராக தான் இருக்காங்க. அவங்க ஒட்டுமொத்த அந்த தமிழ் தேசியவாதிகளை இழிவுபடுத்துகிற மாதிரி தான் துரைமுருகன் அவர் இந்த பேச்சு இருக்கு.
ஆமாம், அவர் அப்படிதான், அவங்கெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் பேசிட்டு நாளை கேளுங்க, இல்லையே நான் பேசவே இல்லை, எப்போ பேசுகிறேன்பாங்க. அவர்கள் அப்படிதான் பேசுவாங்க. பேசிட்டு இல்லை வேலைன்னு அடித்து பேசிடுவாங்க. யாரோ ஒருத்தர் 50 வருஷத்துக்கு முன்ன தூக்கி பிடிப்பாங்க இவங்க. இவர்கள்லாம் வந்து எப்படின்னா, நான் ஒன்றே அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இவர்களுக்கு எந்த கட்சியுமோ எந்த கொள்கையுமோ தலைவர் மீது மரியாதையோ எதுவும் கிடையாது இவர்களுக்கு. இவர்களுக்கு அவர்கள் சேர்த்த பணத்து மேலே அப்படி தலையை வச்சு படுத்துக்கிட்டு இருக்காங்க. தூக்கத்தில் அப்படி கனவு கண்டா கூட சீமான் போய் முன்னே நிற்கிறாரு. போலீஸ் ட்ரெஸ்ஸாக சீமான் நிற்கிறாரு, வக்கீல் ட்ரெஸ்ஸாக சீமான் நிற்கிறாரு, கமிஷனர் ட்ரெஸ்ஸாக சீமான் நிற்கிறாரு. சீமான் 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 சீமான்ட்டு. காரணம் என்னென்னா, நம்ம இளைஞர்கள் நிறையா இருக்காங்கப்பா, அறிவாளிகள் இருக்காங்க, படித்த பிள்ளைகள் இருக்காங்க. நாம் தமிழரில் வந்து வழக்கறிஞர்கள் நிறையா இருக்காங்க, நாம் தமிழரில் மருத்துவர்கள் நிறையா இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்த்தா அவங்களுக்கு பயம். அறிவாளிகளாக இருக்காங்களே, என்ன கேட்டாலும் அடிக்கிறாங்களே அந்த பிள்ளைங்க. சின்ன பிள்ளை 15 வயசு பிள்ளைகிட்ட பேச முடியல இவங்களால. அப்போ இவங்களை எப்படி அடிக்கிறது? அப்போ தலைவரை தவறாக சொன்னால் அவங்க வீட்டில் சொல்லுவாங்க, உங்கள் தலைவர் இப்படியாண்டா, என்னடா பனியெல்லாம் போட்டு அவுத்து விட்டுக்கிட்டு அப்படியே மைனர் குஞ்சு மாரி நிற்கிறாரு என்னடான்னு கேட்பாங்க. உடனே கட்சி விட்டு தூக்கிடுவாங்க, அப்படியே கூட்டம் குறைஞ்சிரும், நாம் தமிழர் கூடாரம் காலி ஆகிடும். கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தெரியும், நீங்கள் அவதூறுக்கு பிறந்தவர்கள். அவதூறை பரப்பி பரப்பி தான் இவ்வளோ தூரம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ தூரம். இப்போ இந்த அவதூறுகளை வந்து நாம் தமிழர் கட்சி நம்பாது. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், எத்தனை பொம்பளைய வேணால் கூட்டு வந்து பேச வைங்க, யாரை வேணால் வைங்க, நாங்கள் நம்பலையா? நாங்கள் எங்கள் அண்ணனை வந்து நல்லவர்னு நம்புகிறோம். எங்கள் அண்ணன் பேசினா சரியாக தான் பேசுவாருன்னு சொல்லி நம்புகிறோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு அவருடைய வீரம் பிடிச்சிருக்கு, அவருடைய விவேகம் பிடிச்சிருக்கு, சீமானுடைய பேச்சு பிடிச்சிருக்கு, அந்த அறிவார்ந்த ஆற்றல் பிடிச்சிருக்கு. அதை பிடிச்சி தான் நாம் தமிழர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படியாச்சும் கலைக்கணும். என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இப்போ கடைசியாக இது ஒரு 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 துரு பிடிச்சி ஆயுதத்தை எடுத்திருக்காங்க. பண்ணிட்டு போட்டோம். அவங்க என்னென்ன பண்ணட்டும். வேணா பெரியாரை வந்து அவர்கள் தூக்கி பிடிச்சாங்க, வேணான்னு சொல்லலை.
ஆனால் நாங்கள் வந்து இழிவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒட்டு மொத்தமாக naam tamilar வந்து பழி போடுறது ரொம்ப தவறு தம்பி.
அதுதான் இப்போ சீமான் அவர்களின் தனி மனித விமர்சனத்தையும் தாண்டி மொத்த naam tamilar தொண்டர்களையும் விமர்சிக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். மானமற்ற கூட்டத்துடன் மல்லு கட்ட தேவையில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
ம்
அதாவது naam tamilar யாருமே வந்து மானமற்றவர்கள்ன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் பேர் வந்து வாக்களிச்சிருக்காங்க. அவங்க வந்து இவ்வளோ இழிவாக ஒரு அமைச்சர் பேசுறது ஏற்றுக்க முடியாது இருக்கா?
ம் யார் யார் பேச?
துரைமுருகன்.
துரைமுருகன் தானே. துரைமுருகன் வயசாகிடுச்சு அவருக்கு, இப்போ வயசானவர், அவருக்கு மூளை வேலை செய்யலை. பொதுவாக வந்து 70 வயசுக்கு மேலே கொஞ்சம் தத்தக்கா பத்தக்கான்னு தான் பேசுவாங்க. அவருக்கு மனுஷனுக்கு 90 வயசு ஆகுது. ஏதோ போயிட்டு போகுது சீட்டை ஒட்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. வயசாகி போச்சு, அவருக்கு அப்படிதான் மூளை வேலை செய்யும். அதனால் அதை கோச்சிக்க வேணாம் நம்ம. அவர் வந்து இருக்கிறதெல்லாம் பேர பிள்ளைங்க தான். அவரோட பேர பிள்ளைங்க தான் நாம் தமிழரில் இருக்குது, அவரோட கொள்ளு பேர பிள்ளைங்க தான் நாம் தமிழரில் இருக்குது. அப்போ யாரை இவர் அவமானப்படுத்துறாரு?
ம்.
மானம் இல்லாதவன் பூரா தமிழ்நாட்டை வாழ்கிறானா? அப்போ மானம் இல்லாதவன் தான் வந்து, மானம் உள்ளவன் பூரா திமுகவில் இருக்கான். மானத்தையும் நேர்மையும் கண்ணியத்தையும் கடமையையும் கற்பையும் அப்படியே பொத்தி பொத்தி பூட்டி பூட்டி வச்சுருக்கவங்க பூரா திமுகவில் இருக்காங்க. நாங்கள்லாம் மானமே இல்லாமல் அவுத்து போட்டு அலையிறோம். நாம் தமிழில் இருக்கவங்களாம் மான மரியாதை இல்லாத பெண்கள்.
இல்லை, ஒரு அமைச்சர் தன் பொறுப்பை மீறி வந்து இப்படி தான் மக்களையே இழிவாக பேசுறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று தானே இருக்குது.
அதுதான்ப்பா திராவிட மாடல்.
ம்.
அது திராவிட மாடல் அப்படி தான் பேசுவாங்க. திராவிட மாடலுக்குள்ள இதெல்லாம் அடங்கும். அதனால் வந்து
தொண்டர்களையும் சரி மக்களையும் சரி இழிவாக பேசுறத சொல்றீங்க.
அது திராவிட மாடல் அப்படி தான் பேசுவோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க, அது அப்படி தான் திராவிட மாடல்.
அது இல்லாமல் சீமான் அவர்கள் வந்து ஒரு தீவிரவாதி மாதிரி வந்து கட்டமைப்புகிறாரு. சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கேடு ஏற்படும் விதமாக வந்து நடந்துக்கிறாங்க. அப்படி நடந்துக்கிட்டா சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்லிட்டு ஒரு மிரட்டலும் விடுறாங்க naam tamilar மீது.
ஆமாம், கரெக்டாக செய்வாங்களா, சட்டம் கடமையை செய்யும். நாம் தமிழரில் தான் இப்போ புதற்குள்ள வச்சு கெடுத்தாங்க 2 பேர். எல்லாரும் நாம் தமிழரை பார்த்தா டேக் ஓட்டிட்டு அலையிறாங்க. யார் அந்த சாரு புதருக்குள்ள பாருன்னு வந்து நாம் தமிழருக்காக தான் ஒட்டிக்கிட்டு அலையிறாங்களா சொன்னால் அப்படியே பொசுங்குது. அப்படியே நாம் தமிழர் தான் வந்து கூட சேர்ந்து நைட்டெல்லாம் வந்து திருடி போட்டு பகல்லாம் பிரியாணி கடை வச்சுக்கிட்டு நாங்கள் தான் வந்து உள்ளே போய் கற்பழித்தோம்.
ம்.
நாங்கள் தான் வந்து ஒருத்தர் தான் கெடுத்தாரு நாங்கள் பார்த்தோன்னு சொன்னது வந்து நாம் தமிழர் கட்சிக்காரவங்க தான். யாருமே கெடுக்கலைன்னு சொன்னதும் நாம் தமிழர் கட்சிக்காரவங்க தான். ஏன் அந்த பெண்ணு இரவில் நடந்தா, இரவில் உனக்கு என்ன வெளியில் வேலைன்னு கேட்டதும் நாம் தமிழர் கட்சி தான். அப்படிதானே?
திமுக தான் கேட்டாங்க, திமுக சார்பாக பேசுகிறவங்க தான் பேசுனாங்க.
அது திராவிட மாடல் வந்து ஒத்துக்காதுப்பா. இதையெல்லாம் நான் சொன்னது பூரா செஞ்சது திராவிட மாடல் தான், ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அவர்கள் எப்படி சொன்னால், அவர்களுக்கு வந்து கண்ணாடியில் பார்க்கும் பொழுது அவங்க அப்படியே ஒரு பெரிய ஜோதி மாதிரி தெரியுறாங்க அவங்க. இப்போ எனக்கெல்லாம் என் முகத்தை பார்த்தா என் முகம்தான் தெரியும். ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன பார்த்தா அவங்க எங்கே இருந்தால் இப்போ அழகாக இருப்பேன். இப்போ கொஞ்சம் வயசாயிருச்சு. இப்போ நானே நினைப்பேன், நம்ம வயசாயிடுச்சோ, ஏன்னா நம்ம பிம்பம் கண்ணாடியில் தெரியுது. ஆனால் திராவிட மாடலுக்கு தெரியாது. அவர்கள் எப்போ பார்த்தாலும் அவர் கிருஷ்ண பரமாத்மா மாதிரியே தெரியும். இப்போ துரைமுருகன் போய் அப்படி நின்னாருன்னா அப்படியே மகாதேவன், நகுலன், தர்மர் அந்த மாதிரி உருவம் தெரியும். அவர் துரைமுருகன் முகம் தெரியாது. அதனால் வந்து உண்மை அவர்கள் பேச முடியாது தம்பி.
ம்.
இதையெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கும் ஒரு கூட்டம்.
இதை கேள்வி கேட்கறது எங்கள் அண்ணன் சீமான். அதனால வந்து அவரை வந்து ஒழிக்கணும். அவரை வந்து இல்லாதெல்லாம் நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள். பெண்களோட ஃபோட்டோவை போடுறது இப்போ வந்து பெரிய ஒரு போஸ்டர் போட்டாக்கா அவர் கெட்டவர் ஆகிடுவாரா? இதை விட எவ்வளோ தாண்டி தம்பி 50 வயசுல 50 வருஷமாக எவ்வளோ போஸ்டர் பார்த்துட்டோம். இவர்கள் வந்து அப்படி தான். எம்ஜிஆர் வரும்போது சொன்னாருங்க, அவன் வந்து மலையாளத்தான், அவரை எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ படுத்துவாங்க, அடுத்த தலைவரை தான் அவமானப்படுத்துவாங்க, அடுத்த தலைவரை தான் அவமானப்படுத்துவாங்க. நம்ம விஜயகாந்தை படுத்தா அதை அவமானமாக எல்லாரையும் செய்வாங்க. இப்போ வந்து எங்கள் அண்ணன் சீமான் மேலே அந்த டார்கெட் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள் போனால் தம்பி விஜய் மீதும் இந்த பாலியல் குற்றத்தெல்லாம் வைப்பாங்க. ஏன்னா திராவிட மாடல் அவங்க வந்து ரொம்ப அறிவாளி தம்பி. திராவிட மாடல் வந்து அறிவு பொருந்து அப்படியே அந்த மூளை இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே சங் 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 வேலை செய்யும். நம்மெல்லாம் பார்த்துட்டு யோசிப்போம், யார் பார்த்தா மாதிரி இருக்கான்னு. அவங்க பார்த்தோன்னே நீங்கள் போன ஜென்மத்தில் எங்கே பிறந்தீங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அறிவாளிங்க.
இந்த விவகாரத்தில் வந்து திக உள்ள வராங்க, பெரியார் கழகம் உள்ள வராங்க, பலர் உள்ள வராங்க. திமுக நேரடியாக வந்து சீமானை வந்து எதிர்க்கவே இல்லை.
ம்
துரைமுருகன் வந்து மறைமுகமாக பேசுறாரு, துணை கட்சியில இருக்க தொண்டர்கள் வந்து வாயை திறக்கிறாங்க.
பேசுகிறாரு, பேரை சொல்ல மாட்டார்.
பட் திமுகவா உள்ள வந்து சீமானை எதிர்க்க அச்சப்படுறாங்களே, ஏன் அது?
ஓட்டு குறைஞ்சிரும், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கதை வெளில வந்துடும், அப்புறம் யார் இந்த சார் டேக்கை நாங்கள் போட வேண்டியது வரும், எங்களை போராட உள்ள தூக்கி போட்டாங்க, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். திமுக வந்து நல்லவர்கள், திராவிட மாடல் வந்து ரொம்ப நல்லவங்கப்பா, யாரையும் எதுக்க மாட்டாங்க, அவதூறு பேச மாட்டாங்க, அவதூறு பரப்ப மாட்டாங்க, ஒருத்தரை எதுக்க மாட்டாங்க, சண்டைக்கெல்லாம் வரமாட்டாங்க, நல்லவர்கள். திராவிட கட்சி வந்து ரொம்ப நல்லவர்கள், ஆக சிறந்தவர்கள். அவங்க கூட அந்த கூட்டம் நிற்கிது பார்த்தீங்களா, இந்த சின்ன சொம்பு, கொஞ்சம் பெரிய சொம்பு, அதுக்கு மேலே பெரிய சொம்பு, பெரிய அண்டா, இதெல்லாம் இருக்குது. அதாவது கீழேந்து 200 ரூபி, 500 ரூபி, 1000, 2000, 4000, 5000, 10,000 இந்த மாதிரி கேட்டகிரி இருக்குது. அப்போ அவர்களெல்லாம் வருவார்கள். ஏன்னா அவங்க தானே வந்து அடியாட்கள்.
ஆனால் முதல்வர் வந்து சீமான் அவர்களின் பேரை உபயோகிச்சே பார்க்க முடியல இந்த விவகாரத்தில்.
நல்ல ஒரு ஸ்டாலின்.
ஏன்னா கொள்கை ரீதியாக வந்து பெரியாரை தான் தன் கொள்கை தலைவர்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து நேரடியாக களத்துக்கு வர மாட்டாங்க சீமானை எதிர்க்க.
அவர் வரமாட்டார். அதான் சொல்கிறேன், ஸ்டாலின் ரொம்ப நல்லவர். அவர் வந்து பேச ஆரம்பிச்சனாக அந்த வகையிலே சீமான் அவர்கள் ரொம்ப நல்லவர்கள்ட்ட பேசிட்டு போயிறார். அவர் வந்து பகையை வளர்த்துக்க மாட்டார் தம்பி. ஸ்டாலின் ரொம்ப நல்லவர். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், திராவிட மாடல் தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் ரொம்ப நல்லவர். அவர் கீழே இருக்க இந்த சொம்புகளுக்கு வந்து விட்டுருவாங்க.
ம்
வாங்கிட்டு இவங்கெல்லாம் இதை வாடகை வாய்கள், இவர்கள்லாம் வாடகை வாய்கள்லாம் இருக்குது நிறையா.
ம்
ஆள் இல்லைன்னா தான் நம்ம தனியாக கத்தணும். இப்போ நாம் தமிழர் எங்களை கத்துறதுக்கு ஆள் இல்லை, சீமானே கத்திக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் சீமான் கேட்குறாரு, ஏன்டா கெடுத்தேன்னு கேட்குறாரு, ஏன்டா உள்ளே போடலன்னு கேட்குறாரு, ஏன்டா திருடனு சீமான் கேட்குறாரு. அவர்களுக்கு வந்து கேட்கறதுக்கு நிறையா வாடகை வாய்கள் இருக்குல்ல.
கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்கு. அப்போ இவர் ஜம்முன்னு அப்படி உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு வேடிக்கை பார்ப்பாரு. ஆ ரைட்டு, கொடுத்துட்டியாப்பா, செட்டில்மெண்ட் பண்ணிட்டா? பண்ணிட்டேண்ணே. யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்தா? இவர் கொஞ்சம் வாய் பெருசுன்னா ஒரு 1000 ரூபா. சரி, அவருக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம் மீடியம்னா அப்போ 500னா. சரி, இவர் ஆனால் இது அண்டா வாயினா 5000 கேட்குறாருன்னா அடிச்சு விடு, அடிச்சு விடு, நம்மளுக்கு தேவை டார்கெட்டு, நம்ம அடிக்க வேணாம், இவங்கெல்லாம் அடிக்க, நம்மள்ட்ட சொத்து நிறைய சேர்த்து வச்சுருக்கோம், காசை கொடு. எல்லாரோட வேலை என்ன தெரியுமா? எல்லாரும் சீமான் அடிக்கணும். என்ன நான் சொல்லுமோ, கெடுத்தான்னு சொல்லு, உன் பொண்ணை கெடுத்தான்னு சொல்லு, உன் பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுத்தான்னு சொல்லு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அண்ணன்.
ம்.
இப்படி தான் அந்த திராவிட மாடல் வந்து போயிட்டுருக்கு. அதில் தான் கோச்சிக்க முடியாது தம்பி.
என்னதான் naam tamilar வந்து முதல்ல பெரியாருக்கு வந்து நினைவேந்தெல்லாம் செலுத்தினாலும் நாளை பின்ன அவரை பற்றி மறுவாசி பண்ணும்போது பெரியார் மேலே வந்து நிறைய முரண்பாடுகள் வருது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து சீமானோட நாம் தமிழரும் முன்வைக்கிறீங்க.
ம் ம்
அம்பேத்கரை ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு தலைவராக தான் பார்த்துட்டு வரீங்க, ஒரு கொள்கை அடிப்படையில் தான் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, பெரியாரை வந்து இழிவுபடுத்தி அம்பேத்கரை வந்து ஆதரவாக பேசி அதை வந்து தன் பக்கம் வயப்படுத்திக்கிறாரு. அதாவது அம்பேத்கரோட கொள்கையை வந்து தன் வயம் படுத்திக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அம்பேத்கரை வந்து யாருமே தொட முடியாது தம்பி. அவர் அறிவு ஆசான் அவர்.
இல்லை, எனக்கு இது என்ன சந்தேகம்னா, காலங்காலமாக திருமாவளவனுக்கு ஒரு ஒன் செட் ஆஃப் ஓட் பேங்கை வந்து வழங்குறது அம்பேத்கரோட கொள்கைகளும் சில இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அது எங்க naam tamilar பக்கம் போயிட போதும்னு அச்சத்தின் வெளிப்பாடாக திரும்ப அப்படி பேசுறாரா?
ஆமாம் ஆமாம். அதுக்கு தான் அவங்க இப்போ எல்லாருமே வந்து சீமானை எதிர்க்கிறதுக்கு அந்த பயம்தான். பயம். 26ல் யாருன்னு காட்டிடுவார் சீமான். நம்மளோட ஓட்டு குறைஞ்சிரும், நம்ம வாங்குற கட்டிங் குறைஞ்சிரும், நம்மளுக்கு மதிப்பு இல்லாத போயிடும். இதில் அது அந்த பயத்தில் தான் வந்து சீமானை டார்கெட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அம்பேத்கரை வந்து நாங்கள் எல்லாரையும் போற்றுறோம் தம்பி. இன்னைக்கு வந்து வீரப்பெண்மணி வேலு நாச்சியாரை வந்து நிறைய பேர் தூக்கி பிடிக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து வீரம் எங்கே இருந்தது? எங்கள் வேலு நாச்சியாரிடம் தான் வந்துச்சு, குயிலிக்கிட்டேருந்து வந்துச்சு. முதல் முதல்ல குயிலின்னு யாருன்னு காட்டினது naam tamilar katchi தான். வேலு நாச்சியாருக்கு வந்து பதாகை போட்டு இப்படித்தான் வேலு நாச்சியார் இருந்திருப்பார்னு படம் போட்டது நாங்கள் naam tamilar தான். எத்தனை தமிழர்கள் எவ்வளவு சிரமப்பட அத்தனை பேர்களுக்கும் நாங்கள் வந்து பேர் கொடுத்தது naam tamilar தான். எல்லாருடைய படமும் வச்சுருப்போம் நாங்கள். ஒவ்வொரு கூட்டத்தையும் எல்லார் படமும் வச்சுருப்போம். அம்பேத்கரையும் நாங்கள் வச்சுருப்போம். அம்பேத்கருக்கு முதன்மை மரியாதை தரோம். சட்டமா மேதை அவர். அவரை நாங்கள் எதுக்கு உதாரணம் காட்டுவோம்னா, ஒரு ஜாதியை எதிர்த்து மதத்தை எதிர்த்து ஒரு கல்வி தான் முக்கியம்னு அவ்வளோ பேரை எதிர்த்து படித்து மா மேதையாகி அவரை சட்டம் அந்த லா புக்கை எழுதினார் இல்லையா, அதை பாராட்டுவோம் நாங்கள். இவங்களுக்கு என்ன பயம்னா, ஐயோ அதான் சொல்கிறான், பக்கத்து வீட்டில் யார் பேசினாலும் ஓட்ட வழியாக பார்க்கறது.
இல்லை, அதுதான் திருமாவர்களே தான் சொல்லியிருக்காரு அம்பேத்கர் அனைவருக்கான தலைவர்னு சொல்லிட்டு.
ஆமாம், பொருந்தும் தானே.
அப்போ நாம் தமிழருக்கு அது பொருந்தக்கூடிய ஒன்று தானே. அப்போ ஏன் அதை வந்து தன் வய பதுத்த முயற்சித்தா அதில் என்ன தப்பு இருக்கு?
ஆமாம், இவர் அவரை வச்சு தானே சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அம்பேத்கரை வச்சு தான் திருமாவளவன் சம்பாதிக்கிறாரு. அவருக்கு பயம், அது நம்ம நேற்று வரைக்கும் நம்ம உண்டியல் குலுக்கிட்டு இருந்தோமே, இன்றைக்கி எங்கே சீமான் வந்து அவர் தலைவர்னு பசங்களாம் ஏற்றுக்கிட்டாங்க, மக்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்மளை விட்டுருவாங்களே. அந்த பையன் கலெக்ஷன் பண்ண முடியாது, உண்டியல் குலுக்க முடியாது, எந்த கட்சியில கூட்டணி போக முடியாது.
ம்
அவர் வந்து அம்பேத்கர் தான் ஒரு கவச குண்டலமாக வச்சுருக்காரு.
ம்
அதனால அந்த அவருக்கு அந்த பயம்தான் அதெல்லாம். தலைவருங்கிறவர் வந்து பொதுவானவர்கள். யார் வேணால் அண்ணாவை போற்றலாம், யார் வேணால் வந்து காமராஜரை பாராட்டலாம், யார் வேணால் வந்து நம்ம யார் அவர் அம்பேத்கரை போற்றலாம். இது வந்து எல்லா கட்சிக்காரர்களுக்கும் அவர்களெல்லாம் மூத்தவர்கள். மூத்தவர்கள் செய்து நல்லவற்றை நாங்கள் சொல்லுவோம், அவர் செய்த தீயவை சொல்லுவோம். நாங்கள் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அவர்களுக்கு உரியது. நல்லது சொல்லும் போது மட்டும் சிரிக்கிறீங்க, அவர் செய்த தவறை சொல்லும் போது மட்டும் எப்படி நீ பேசலாம், எப்படி சொல்லலாம், நீ சங்கி, நீ வந்து பெரிய கயவன், நீ வந்து முகமூடி போட்டிருக்க, நீ உன் மக்களை ஏமாத்துற, என்னடா அவங்க பிரச்சனை, என்னடா அவங்க பிரச்சனைனா எவ்வளோ நாளைக்கு தான் மக்களை ஏமாத்துவீங்க? மக்கள்லாம் முழிச்சுக்கிட்டாங்க, மக்கள்லாம் தெளிவடைஞ்சிட்டாங்க. இந்த வந்து பூச்சாண்டி வருது பூச்சாண்டி வருது ஏமாற்ற முடியாது. நான் புலி வருது புலி வருது புலி வருதுன்னு 1920 சொன்னீங்க, இப்போ 2024 ஆயிடுச்சு. இன்னமும் இந்த புலி கதையை எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்க? பிள்ளைங்கெல்லாம் கேட்டால் சிரிக்கும். இப்போ உருட்டிக்கிட்டு இருக்காங்க. உருட்டட்டும், உருட்டுங்க உருட்டுங்க, எவ்வளோ நாளைக்கு நீங்கள் உருட்டுவீங்க? உருட்டுங்க உருட்டுங்க.
இதை தொடர்ந்து வந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறத வந்து பெரியார் சமூக நீதிக்கு என்ன செய்தார் அப்படின்ற ஒரு புள்ளியிலேருந்து அந்த விஷயம் ஸ்டார்ட் ஆகுது.
ம் சரி.
சீமான் அவர்கள் சொல்லும்போது சொல்லியிருக்க, பெரியாரையும் தாண்டி ரெட்டைமலை சீனிவாசனாக இருக்கட்டும், அயோத்திதாச பண்டிதராக இருக்கட்டும், அவங்களாம் வந்து பெரியாருக்கும் மேலே வந்து சமூக நீதி புரட்சி வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்க.
ம் ஆமாம் ஆமாம்
திரும்ப என்ன மேற்கோள் காட்டுறாருன்னா, பெரியார் வந்து இழிவுபடுத்திட்டாரு, ஆனால் அம்பேத்கரை தான் இழுத்துக்கிறாருன்னு பார்த்தா ரெட்டைமலை சீனிவாசன் இழுக்கிறாரு, அயோத்திதாச பண்டிதரையும் இழுக்கிறாருன்றப்போ சமூக நீதினு பேசக்கூடிய விசிகா வந்து இந்த இடத்துல அடிப்போதுன்ற பயத்துல தான் வந்து naam tamizhar மீது வன்மத்தை கொட்டுறாங்களா?
ஆ ஆமாம், உண்மைதான் தம்பி. இப்போது நம்ம நாட்டுக்காக உழைத்தவர்கள் நிறைய பேர். இப்போ நம்ம வஉசி வந்து செக்கிழுத்தாரு, அந்த கதை தெரியும் உங்களுக்கு. அதுக்கு மேலே வந்து எல்லா தலைவர்களும் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு போராடியவர்கள் தான். யாருமே சும்மா யாரும் சுதந்திரத்தை தூக்கி கொடுக்கல. இந்த வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்கிறது சொன்னது பூரா நம்ம தமிழ் தலைவர் அத்தனை பேர். அந்த பேர் சொன்னால் ஒரு நாள் அடங்காது. அவ்வளோ பேர் போராடி பெற்ற சுதந்திரத்தை கொடுக்கக்கூடாது. சுதந்திரம் கிடைத்த அன்று அன்றைக்கு கருப்பு கொடி பிடித்தவர் யார்? அவ்வளோதான், சிம்பிள். ஆயிரக்கணக்கான தலைவர்கள் போய் முன்னே நின்று போராடுறாங்க. நீ முன்னாடி உக்காந்துக்கிட்டு கருப்பு கொடியை தூக்கி பிடிக்கிற, சுதந்திரம் கிடைக்கக்கூடாது, வெள்ளைக்காரனே ஆண்டுட்டு போட்டோம், நல்லா தானே பண்ணுறான், எதுக்கு நீங்கள் வந்து சுதந்திரம் கேட்குறீங்க, கேட்காதீங்க, இவன்லாம் காட்டு மிராண்டி, எதுக்கு இவன்கிட்ட சுதந்திரத்தை நீ கொடுக்குறேன்னு பேசினவர் தானே அவர். அதை சுட்டி காட்டும் போது உங்களுக்கு வந்து ஏன் வலிக்குது?
சொல்கிற மாதிரி இப்போ நீ கேட்குற கேள்விக்கு இந்த பதில் சொல்கிற மாதிரி தானே தம்பி வருது. அது சொல்லி தானே ஆகணும்.
ம்.
இது எனக்கும் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம் கிடையாது, இராணுவ ரகசியம் கிடையாது. உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். மகாத்மா காந்தியை கூட வந்து எதுக்கு நீங்கள் போராடுறீங்கன்னு கேட்டவர் தானே பெரியார். கேட்டார்ல. அவர் கேட்ட கேள்விகள் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு ஏன் வந்து நீங்கள் ரெட்டமலை சீனிவாசனையும் அயோத்தி பண்டிதரை எதுக்கு எல்லாரும் எடுத்து பேசுகிறீங்க?
பண்டிகை
அவர்கள் நாட்டுக்காக போராடினார்கள், பெரியாரும் போராடினார், அவர்கள் கூட சேர்ந்து பெரியாரும் போராடினார். அவ்வளோதானே ஒழிய பெரியார் மட்டுமே போராடி இந்த நாட்டையே திருத்தி எங்கள் கையில் கொடுக்கல. எல்லோரும் போராடினார்கள். அவங்களாம் அந்த உண்ணாநிலை இருந்தார்கள், பட்டினி இருந்தார்கள், உப்பு சத்தியாகிரகம் பண்ணினார்கள், போராட்டம் பண்ணினார்கள். எத்தனை பேர் துப்பாக்கிக்கு குண்டுக்கு அடிபட்டு செத்தாங்க. அவர்கள் பின்னால நீங்க உட்காந்து நீங்களும் போராடினீர்கள், அப்படிதான் சொல்ல முடியும். இது பெரியார் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் சொன்னா மக்கள் என்ன செருப்பார் அடிப்பாங்க? அடிப்பாங்களா இல்லையா?
நிச்சயமா.
சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா மக்களுக்கு தெரியும். நான் வந்து இல்லாததை பேசக்கூடாது. நான் பேச முடியுமா? பெரியார் தான் எங்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார் சொல்ல முடியுமா? ஏற்றுப்பீங்களா? சொல்ல முடியாது. அதனால் வந்து அவர் செய்ததை தான் நம்ம சொல்ல முடியும். செய்யாததை இவர்கள் சொல்லுவாங்க. அதான் சொன்ன உருட்டுவாங்க இவங்க. உருட்டுவாங்க, நாங்கள் தான் செஞ்சோம், நாங்கள் தான் வந்து இந்த பானையை செஞ்சு நடுப்புற தூக்கி வச்சோம்பாங்க. அதெல்லாம் எவ்வளோ பேர் செஞ்சாங்க. ராஜாக்கள்லாம் செஞ்சு இன்னைக்கு மறைஞ்சிட்டாங்க. அவங்க கல்வெட்டெல்லாம் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லா கல்வெட்டையும் அழிக்கிறாங்க. இன்னைக்கு கட்டி வச்ச கோட்டை மாதிரி கோயிலெல்லாம் யார் கட்டி வச்சது? பெரியார் கட்டி வச்சாருன்னு சொல்லுவாங்க நாளைக்கு இந்த பிள்ளைங்க. டைனா 10 வருஷம் கழிச்சு தஞ்சை பெரிய கோயிலை கட்டது பெரியாரும்பாங்க,
பெரியார் கோயில் கட்டினார்.
சொல்லுவாங்க இவங்க. அதாவது இவங்க சொல்லுவாங்கன்ற. இப்போ சுதந்திரம் வாங்கி கொடுத்தே பெரியார்னு சொல்றாங்களா இல்லையா?
அப்ப நாளைக்கு கோயில் கட்டினது பெரியார்ன்றாங்களா?
நாளைக்கு வந்து ராஜராஜ சோழன் அப்படியே மறைச்சிருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா பெரியார் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரு. அதையும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்படியா பாரு, பெரியார் தான் கோமணத்தை கட்டிக்கிட்டு போய் மேலே ஏறி இந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டாராண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாரு கேட்பா? இதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம், இவர்கள் கேட்டுக்குவாங்க. திருமாவளவன் வந்து அந்த மாதிரி கேட்டுக்குது.
அதான் அவர் சொன்னா சங் பரிவார் தான் வந்து நாம் தமிழரை இயக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறார். பெரியாரை எதிர்த்தாவே அவங்க வந்து சங்கின்ற மாதிரி ஒரு முத்திரையை வந்து அவரே குத்த நினைக்கிறாரு.
சரி, அப்போ யார் என்ன செஞ்சாலும் நாங்கள் தூக்கி தலையில் வச்சுக்கணும்.
ஆனா அண்ணாவே ஒரு காலத்துல எதிர்த்திருக்காருல்ல பெரியார்.
யாரு?
அண்ணாவே பெரியார் ஒரு காலத்துல எதிர்த்திருக்காரு.
ஆமாம், எதிர்த்துருக்காரு அண்ணா, எதிர்த்துருக்காரு, எல்லாருமே எதிர்த்துருக்காங்க. எல்லா தலைவரும் ஒரு காலகட்டத்தில் எதிர்த்துருக்காங்க தம்பி. ஏன்னா அவர் கொஞ்சம் வாய் கொஞ்சம் பெருசு, பெரியாருக்கு வாய் கொஞ்சம் பெருசு.
யாரு?
அவர் எப்படின்னா உட்காந்துக்குவார், உட்காந்து எதையாச்சும் பேசுவார். அது இப்போதெல்லாம் நான் பேச முடியாது. நான் நிறைய பேசிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஒன்று வேணாம், சின்ன கூகுளில் போய் தட்டி பாருங்க, ஃபுல்லாக அவர் பேசுனது கூட வந்துருச்சு, வரலாறு கூட வருது. பெண்களை இழிவாக பேசியிருக்காரு, அதை கர்ப்பப்பை எடுங்கன்னு சொன்னது அவர் தான், அது யாரை வேணா எங்கே வேணா அனுபவிக்கலாம்னு சொன்னது அவர் தான். இப்போ வந்து இவர்கள்லாம் சொன்னாக்கா கோவம் வருது. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் பார்க்கல, என் பேர பிள்ளைலாம் பார்த்து இங்கே பாருன்னு காட்டுதுங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு. இவர்கள் வந்து எதுக்கு வந்து பெரியார் பெரியாராகவே இருக்கட்டும், பெரியார் உங்க தலைவராகவே இருக்கட்டும்.
seeman அவர்கள் சொல்றதும் அதுதான், பெரியாரை மட்டும் முன்னிறுத்தாதீங்கன்னு தான் சொல்றாரு.
நீங்க வச்சுக்கோங்க பெரியார் பெரிய சிலை வைங்க. இந்த பெரியார் சிலையை வச்சது யாரு தம்பி? இந்த திராவிட கட்சி தான் வந்து ஒரு நேரத்தில் பெரியாரை கேவலம் பேசி, இது யாரோ அண்ணா பேசினாரு, கருணாநிதி பேசியிருக்காரு பெரியாரை ஒரு நேரம். ஆனால் பெரியாருக்கு நிறையா வந்து சிலை வச்சது யாரு? இவங்க தான் வச்சாங்க. அப்புறம் அதுக்கு அவருக்கு கூண்டு வச்சு கூண்டுக்குள்ளே வச்சாங்க. கூண்டு கிளியாக்குனது பெரியாரே யார்? இவங்க தான் கூண்டுக்குள்ளே வச்சது. இப்போ மீண்டும் பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்க. காரணம் திருமாவளவன், அந்த நம்ம சில சங்கிகள் மங்கிகள்லாம் இருக்குது, அந்த கருப்பு சட்டைலாம் போட்டுக்கிட்டு அந்த சுபவீ, அப்புறம் இன்னொருத்தர் யார், இந்த மாதிரி ஆட்கள்லாம், அந்த முறுக்கு மிசா அவர் பேர் என்ன, அவர், இந்த மாதிரி சங்கிகள்லாம் கொஞ்சம் இருக்குது. இவர்களெல்லாம் எப்படின்னா யாரையாவது ஒரு பேரை பிடிச்சிக்கணும். ஏற்கனவே அவர்களுடைய முகத்தை காட்ட முடியாது, அவர்களும் முகமூடி, அந்த முகமூடிக்கு ஒரு பெரியாரை தூக்கி வச்சுக்கிட்டு நான் பெரியார் ஆதரவாளர், நான் பெரியார் தீவிரவாதி, நான் பெரியாரின் சங்கி, நான் பெரியாரின் மங்கின்ட்டு வருவானுங்க இவனுங்க. இவனுங்க வந்து என்னென்னா நம்ம சும்மா பெரியார்னு சும்மா கூட சொல்ல முடியாது. சொல்ல seeman பேசிட்டார், எப்படி நீங்கள் பெரியார் பெயரை சொல்லலாம், நீங்கள் யார் சொல்வதற்கு, உங்கள் வாயில வருமா வரக்கூடாது அப்படிம்பாங்க. இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா சீமானை அடித்தொழிக்கணும். அவர் இது காரணம் என்ன, வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய வளர்ச்சி பிடிக்கல, அவருடைய வளர்ச்சி பிடிக்கல, அவரை எப்படியாவது வீழ்த்தணும். இவனுங்களும் மங்கி குல்லாலாம் போட்டு பார்க்குறானுங்க, குட்டிக்கரணை அடித்து பார்க்குறானுங்க. இவரை வந்து ஒன்றும் மறைக்க முடியலை, ஒன்றும் மக்கள் மறக்கலை, அதுக்காக செய்கிறாங்க. இப்போ என்னாச்சு தெரியுமா, இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிட்டார் seeman. ஏற்கனவே ட்ரெண்டிங்காக இருந்தார், இப்போ இவர்கள் செய்த சாதனையிலே நாங்கள் மாபெரும் ட்ரெண்டிங் ஆகிட்டோம். உலகம் முழுக்க பார்க்குறாங்க, உலகம் முழுக்க எல்லாம் ஸ்கெட்சு போட்டு பார்க்குறாங்க. யார் seeman, யார் அந்த பெரியார், யார் அந்த seeman போட்டு பார்க்கும்போது வருது. இதையும் வைக்கிறாங்க, இதையும் வைக்கிறாங்க. இது கரெக்டாக, இது தப்பு, ரைட்டு தள்ளு, இது ரைட்டு, தூக்கு seeman அப்படி வைக்கிறாங்க. வச்சு பார்க்க பொருத்தி பார்க்குறாங்க.
இந்த விஷயத்துல வந்து seeman கீழே வந்து ஆதாரம் கேட்குறாங்க.
ம்
ஆதாரம் இருக்கிறதே வந்து கி வீரமணி அவர்களிடம் தான் ஆதாரமே இருக்கு.
சரி,
ஆனால் வந்து அதை வந்து நாம் தமிழர்களை வந்து கேட்டு இருக்காங்களே, ஆதாரம் வச்சிருக்கிறவரை வந்து ஆதாரத்தை வந்து கேட்குறாரு சீமானிடம்.
ஆமாம், அவர் ஆதாரத்தை கொடுத்தாரா உண்மை வெளியில் வந்துடும்ல. அவர் உண்மையான ஆதாரத்தை வச்சிருப்பாரு, காட்ட முடியாது, காட்ட அவர் மாட்டிக்குவார், கொடுக்க மாட்டாங்க தம்பி. அதுதான் சொல்கிறேன்னே, இவர்கள் முகமூடியில் இருக்காங்க, அதில் மறைச்சிருவாங்க தம்பி. பெரியாரே மறைச்சிட்டாங்க. இப்போ இவர்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு கற்பனையான ஒரு பெரியாரை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒரு கற்பனையான ஒரு பெரியார். நல்ல வேலை இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த கி வீரமெல்லாம் சொல்லுவார், எங்கள் பெரியார் சாகும் பொழுது எத்தனை வயசு தெரியுமா, 24 வயசு இளைஞன் அப்படிம்பாங்க. அதையும் கேட்டுக்கணும் நம்ம. ஏன்னா நம்ம வந்து இவங்க என்ன நினச்சிருக்காங்க, நம்மளுக்கு அறிவே இல்லை, என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார்கள்னு இவர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இதை ஏன் வந்து இவர்கிட்ட கேட்கணும், கி வீரமணிட்டெலாம் கேட்க வேணாம், சீமாட்டெலாம் கேட்க வேணாம். கூகுளில் போய் தட்டி பார்த்தா தெரியுது. இவரெல்லாம் பிள்ளைங்க பார்க்குறாங்க. ஒரு கொஸ்டின் படிக்கிற கொஸ்டினுக்கு போய் கூகுளில் போய் செக் பண்ணுதுங்க ஆன்சரை.
ஒரு மேக்ஸை வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணுதுங்க ஆன்சரை, அப்போ தெரியுது இல்லை. இதை இன்னமும் இவர்கள் அந்த காலத்தை வந்து ஏட்டு என்ன சொல்லுவாங்க, அந்த சுவடி, ஓலைச்சுவடி, அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
மூளைச்சோடி.
இன்னும் பெரியாரை பற்றி குடு குடு குடுனா எங்கள் சீமானை வச்சுருக்காரு, இவங்க தான் வச்சுருக்காங்க. உங்கள் அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குது பெரியாரை பற்றி நிகழ்வெல்லாம். போடுங்க, நல்லதாக இருந்தால் மக்கள் ஏற்றுக்கட்டும், தவறாக இருந்தால் நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து சீமானை விட்டு விடுங்கள். உங்களோட கோமாளித்தனத்துக்கெல்லாம் சீமான் ஆட மாட்டார். நீங்கள் என்னன்னா இப்போ இவங்களுக்கு வந்து தம்பி அரசியல் ரீதியாக எதிர்க்க முடியலை, கருத்து ரீதியாக எதிர்க்க முடியலை, பேச்சு ரீதியாக உங்கள் தர்க்கம் பண்ண உங்களால் முடியலை. அப்போ என்ன செய்கிறீங்க? கேரக்டர், அந்த கேரக்டரை கொண்டு வர்றீங்க. கேரக்டரை கொண்டாந்து அவதூறு பரப்புறீங்க. இந்த ஊர் வந்து கெட்டவர், இதை மக்கள் ஏற்றுக்கலை. நாங்கள் நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், இது வந்து எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு தம்பி. இதுதான் ஒரு மனிதனுடைய ரொம்ப கேவலமான புத்தி. ஒரு மனுஷனை வந்து அடிக்கணும்னு சொன்னால் உங்களை நேருக்கு நேராக பேசணும். நீங்கள் செஞ்ச தப்பு, செஞ்சது ரைட்டுப்பா, வாழ்த்துக்கள், செஞ்ச தப்பு இன்னொரு முறை செய்யாதீங்க தம்பி. அதுதான் வந்து மனிதனுக்குரிய ஆறறிவு படித்த மனிதனுக்குரிய நல்ல சிந்தனை. அதுதான். இவர்கள்லாம் ஐந்தறிவு ஜீவன்கள் போல இன்னமும் வந்து யாரோ எழுதி கொடுத்ததை என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாரோ சொல்லி கொடுத்ததை என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க. புதுசாக வாங்க, புதிய அரசியலுக்கு வாங்க. பெரியார் வச்சுக்கங்க, பெரியார் படத்தை பெருசாக போடுங்க, பெரியாருக்கு சிலை இன்னும் 100 வையுங்க, பெரியாருக்கு என்னென்ன நிறம் வேணா பெயிண்ட் அடிங்க, பெரியாருக்கு மாலை போடுங்க, மரியாதை பண்ணுங்க. வேண்டாம் என்று சொல்லவில்லை, பெரியாரை மட்டுமே வணங்கணும் என்று சொல்லாதீர்கள். நாங்கள் சொல்ற கருத்து அதுதான்.
Okay ma'am. Periyar குறித்து அதுக்கு சீமான் அவர்கள் குறித்து சொல்கிற கருத்துக்கு அது எதிர்வினையானது குறித்து பல்வேறு விதயங்களை கூறினீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.
அரசியல் கருத்து இணைந்தீர்கள். அரசியல் கருத்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.